நண்பர்களே, டுவெல்த் முடிச்சுட்டு இப்போ காலேஜ் சேர்றவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷனை பற்றியான டீடைல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அந்த அப்ளிகேஷன் மூலியமா நமக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கு, நம்ம விருப்பப்பட்ட கோர்சஸ் எந்தெந்த டாப் காலேஜஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத ஒரே ஆப்பில் கொடுத்துருக்காங்க, unichoice அப்படின்ற ஆப். இந்த ஆப்பில் எப்படி எப்படி நம்ம கட் ஆஃப் போட்டு நம்ம செக் பண்ணலாம் அப்படின்றத, எந்தெந்த கோர்ஸ் நமக்கு வேணுமோ அந்த கோர்ஸ் வந்து இதில் அப்ளை பண்ணிட்டு எந்தெந்த டாப் காலேஜஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து இது மூலியமா செக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் நான் சைடில் போட போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த unichoice ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்ட உடனே கெட் ஸ்டார்டட் அப்படின்ற ஒரு பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட இமெயில் ஐடி போடுற மாதிரி வரும். அந்த இமெயில் ஐடி வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கெட் ஓடிபி அப்படின்னு கீழே ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட ஓடிபி வந்து உங்களுக்கு மெயில் ஐடியில் வரும். அந்த மெயில் ஐடிக்கு அந்த ஓடிபி தந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க நேம் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. நேம் என்டர் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு கீழே ப்ரொசீட் பட்டன் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ப்ரொசீட் ஆகிடும். இந்த ஒரு அப்ளிகேஷன்ல tnea college predictor அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் நீங்க என்னைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா மே நைன் அன்னைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ வேணா முடிஞ்ச அளவுக்கு மே நைனுக்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணிடுறேன். ஆனால் நீங்க மே நைன் அன்னைக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன்ல நான் சொல்ற இந்த ஆப்ஷன் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வர கட் ஆஃப் இந்த அப்ளிகேஷன்ல போடுறது மூலியமா tnea college predictor அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க போட்டுட்டு எந்தெந்த காலேஜஸ் நமக்கு வேணும் அப்படின்றத வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட கட் ஆஃபுக்கு எந்த டாப் காலேஜஸ்ல வந்து உங்களுக்கு என்ன சீட் கிடைக்கும் அப்படின்றது வந்து நீங்க இது மூலியமா பார்த்துக்க முடியும். இந்த அப்ளிகேஷன்ல அந்த மூணாவது ஆப்ஷன் இருக்கு இல்லையா, நான் இங்க கீழே வந்து போட்டு காட்டுறேன். அதை கிளிக் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு college predictor அப்படின்ற ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதுல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க என்ன கேட்டகரி அப்படின்றத வந்து கேட்பாங்க. அந்த கம்யூனிட்டி கேட்டகரி செலக்ட் பண்ணிட்ட பிறகு கீழே என்ன கோர்ஸ் நீங்க வேணும் அப்படின்றத வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் எல்லா engineering கோர்சஸ் வந்து இருக்கு. tnea எது இதெல்லாம் வருமோ அது எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் வந்து இதுல என்டர் பண்ணிட்டு ப்ரிடிக்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த predict option இப்போ ஒர்க் ஆகாது. நான் வந்து மே நைனுக்கு முன்னாடியே போஸ்ட் பண்ணிடுறேன், நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக. மே நைன் அன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த predict option ஓப்பன் ஆகும். ஏன்னா அப்பதான் வந்து கட் ஆஃப்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்க அப்போ கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல இன்னும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கு. காலேஜஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா list of colleges, universities, deemed universities, அது மட்டும் இல்லாத government aided, autonomous, non autonomous அப்படின்ட்டு எல்லா யூனிவர்சிட்டிஸுமே இதில் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு NIRF ranking வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாத ஆவரேஜ் டியூஷன் ஃபீ எவ்வளோ இருக்கு, அது மட்டும் இல்லாத எந்தெந்த கேட்டகரிக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அந்த டிபார்ட்மெண்ட்ஸுக்கு எவ்வளோ expected cut off, closing cut off எல்லாமே வந்து இதில் போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, tnea councelling அப்ளை பண்ணுறதுக்கு எந்தெந்த காலேஜஸ் நமக்கு செட் ஆகும் அப்படின்றத முன்னாடியே நீங்கள் பார்த்து வச்சுட்டு அதுக்கு போய் ஒரு விசிட் பார்த்துட்டு வரதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ tnea councelling வந்து டைம் வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. மே செவன்லேருந்து ஜூன் சிக்ஸ் வரைக்கும் டைம். இந்த ஒன் மந்த் டைமுக்குள்ளே நம்ம கவுன்சிலிங் அப்ளிகேஷன் வந்து போட்டாகணும். இது வந்து எந்த காலேஜ் நம்ம போடணும் அப்படின்றது வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஆனால் முன்னாடியே வந்து எந்தெந்த காலேஜில் நம்ம போய் பார்த்துக்கலாம், நம்ம ரேங்கிங் எது இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் முன்னாடியே செக் பண்ணிக்கிறது இந்த ஒரு அப்ளிகேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். tnea cut offs வந்து ஓப்பன் ஆகிடும். அதை பற்றியான வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வரும். அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த அப்டேட்ஸ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா tnea councelling பற்றியான சில டீடைல்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத டுவெல்த் ரிசல்ட்ஸ் பற்றியான எல்லா டீடைல்ஸும் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. டுவெல்த் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம், சாய்ஸ் ஃபில்லிங் இருக்குது, ரேண்டம் நம்பர் டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பாஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.